இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் இவங்கள மாதிரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருவாங்க?
வாய்க்கு வந்ததெல்லாம் கதை விடுறது, நிறைய விஷயங்கள் நகைச்சுவை உணர்வோட நிறைய விஷயங்கள் ஜாலியாக பேசக்கூடியவங்க, பாட்டு பாடி எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில் மிதுனம் தாங்க. ஏன்னா சிரித்து சிரித்து பேசுவாங்க. ரொம்ப வந்து அவங்களுக்கு அடுத்த விஷயம் பேசுறதுக்குள்ளார ஒரு கிரியேட்டிவ், அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபக சக்தியோட நகைச்சுவை உணர்வோடு வரக்கூடியவங்க. ஏன்னா நிறைய பாட்டு கேட்பாங்க. இது மாதிரி இருக்கும்போது அவங்க என்னென்னா பேசும் பொழுது வாய்க்கு வந்ததை எப்படி சமாளிச்சிருவாங்க. யார் எந்த இடத்துல பேசினாலும் ஒரு நகைச்சுவையை சொல்லி ஒரு ஜோக் அடித்து அப்படியே அந்த ட்ரெண்டை மாற்றி பேசக்கூடிய அமைப்பு. இவங்க மேலே ஏதாவது ஒரு பழி போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பழியை கூட வந்து விளையாட்டாவோ அல்லது வேறு விதமாக வந்து கொண்டு போயிட்டு இதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து வாக்கு வல்லமையும் உண்டு இவங்களுக்கு, வந்து எதையும் சமாளிக்கக்கூடிய குணமும் உண்டு, நகைச்சுவை உணர்வு உண்டு. அதனால் இந்த ஆண்டு வந்து இவங்க எந்த விஷயத்துலையும் வந்து சமாளித்து வந்துடுவீங்க. அடுத்தது சிம்மம்ங்க. மிதுனமே வந்து எப்படி வந்து புதனுடைய ஆதிக்கமோ அதே போல் இவங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கக்கூடியது வந்து கன்னி வருதுங்க. இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் வேகம், படபடப்பு, கோபம், யார் பழி சொல் சொன்னாலும் அதுக்கு வந்து இவங்க பொறுத்துக்கவே மாட்டாங்க. டக்குன்னு எடுத்து நான் இப்படிலாம் இல்லையே, நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு நாலு வார்த்தைக்கு நாற்பது வார்த்தையில் லெக்சர் கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா சிம்மம் தான். அதுவும் இப்போ வந்து கேது வேற இருக்கிறனால பல மண்டை குடைச்சலுங்க. அடுத்த விஷயம் வந்து சனி பகவானோட தாக்கம். அப்போ தன்னுடைய விஷயம் இயலாமை தன்மையில் பயங்கர படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளிடுவாங்க. யாரும் வா வாயை கொடுத்து வம்ப விலைக்கு வாங்கிக்காதீங்க. தனுசு இவங்க எப்படின்னா கழுவற மீனில் நழுவற மீனுன்னு மீனத்துக்கு மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கும் சாதுர்த்தியம் அதிகம். எதையுமே வந்து வழிகாட்டி மாதிரி சொல்லுவாங்க. தன்னகத்தே தன்னை நிறைய விஷயங்கள் அப்படியே மறைச்சி வச்சுக்குவாங்க. அதை சொல்லக்கூடிய விஷயம் வந்து அந்த அந்த சப்ஜெக்டுக்கானது இருக்கவே இருக்காது. அது மாதிரி இவங்க பேசக்கூடியவங்க. இந்த வருஷம் எப்படின்னா நிறைய விஷயத்த வந்து சாதிக்கிறதுக்காக பல பொய் கூட அல்லது ஒரு கட்டுக்கதையெல்லாம் வந்து விட்டு அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இவங்க நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அதனால் நீங்கள் வந்து நிதான போக்கோடு நடந்துக்கிறது நல்லது. ராமருடைய பட்டாபிஷேகம் வச்சுக்கோங்க. இதனால் குடும்பத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் ஒரு பிரிவினை கூட வரலாம். வம்பு வழக்கை வந்து வீட்டுக்கு தேடி கொண்டு வந்துடாதீங்க. மீனம் ஜென்மத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறதுனால மட்டும் கிடையாது, ரெண்டாம் இடமே மேசம். எதுவுமே பேசவே மாட்டாங்க, பேசா மடந்தை அப்படிங்களாம், இந்த ஊமக்கொட்டான் அப்படிம்பாங்களா, அது மாதிரிலாம் கூட ஒரு சிலர் மீனம் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுடைய பேச்சில் இனிமே வந்து ஒரு படபடப்பு, டென்ஷன் இருக்கும். ஏன்னா எதையோ ஒன்று இழந்த மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு வந்து அப்படி படார்னு கோவம் வந்து வார்த்தைகளை சொல்ல முடியாத அளவுக்கு குடும்பத்தில் இவன் என் பையனா இப்படி பேசுனா, என் பொண்ணா இப்படி பேசுனா, அந்த அளவுக்கு வந்து உள்ளார வச்சிருக்கிறதெல்லாம் குமுறி கொட்டக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் வேகம் படபடப்பு இருக்கும். குரு பார்க்கறனால நிதான போக்கோட நீங்கள் நடந்துக்கணும். பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பற்றி க வந்து கொஞ்சம் கேரை எடுத்துக்கணும். குடும்பத்தோட பாசத்தோட பழகுனீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் எந்த வம்புலையுமே மாட்டாமல் நல்லபடியாக இருக்கும்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட கம்பேர் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எந்தெந்த ராசிக்காரங்க இவங்க மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. ஸோ அதெல்லாம் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.